السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان من عجل. صدق الله العظيم. الحمد لله. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் புனித நிறைந்த ரமலான் மாதத்தை அடைந்து பதிமூன்றாம் தராவீஹ் தொழுகையை தொழுது பன்னெண்டு நோன்புகளை நோற்று இருக்கிறோம். நம்மால் இயன்ற அளவுக்கு நன்மையான காரியங்களையும் செய்திருக்கிறோம். அல்ல ரப்புல் ஆலமீனுடைய வற்றாத கருணையினால் நாம் நாம் வைத்த நோன்புகளையும் தொழுத தொழுகைகளையும் வழங்கிய சக்காத்து சதக்கா போன்ற தான தர்மங்களையும் இன்னும் நாம் செய்த அனைத்து அமல்களையும் முழுமையாக கபூல் செய்வானாக. ஆமீன். அவைகள் இருக்கக்கூடிய தப்புகளை தவறுகளை எல்லாம் முழுமையாக மன்னித்து நம்முடைய நன்மையான காரியங்களை முழுமையாக கபூல் செய்து அதற்குரிய கூலிகளை நிறைவாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட கஹ்ஃப் சூறாவுடைய முடிவு இன்றைக்கு முடிஞ்சிருச்சு. அதற்கடுத்து சூரத்து மரியம், அடுத்து சூரத்து தாஹா, சூரத்துல் அன்பியா, இப்படி நிறைய சூறா ஓதப்பட்டு இன்னைக்கு மட்டும் முன்னூற்றி பத்தொன்பது ஆயத்துகள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றைக்கு ஓதப்பட்ட ஆயத்துகள் வழியாக நிறைய செய்திகளை அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். முக்கியமாக அன்பியா என்ற அந்த சூறாவிலே ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுவான், மனிதன் அவனுடைய நிலை எப்படிப்பட்டது என்றால் ஹொலிக்கல் இன்சானு மின் அஜல், படைக்கப்படும் பொழுதே ரொம்ப அவசரம் உள்ளவனாக படைக்கப்பட்டான். மனிதன் என்றாலே அவசரப்படக்கூடியவன் என்பதை அல்லாஹ் அவனுடைய படைப்பிலிருந்து நமக்கு சொல்லித் தருகிறான். எனவே மனிதர்களாகிய நாம் நிறைய விஷயத்துல பதட்டப்படுகிறோம், அவசரப்படுகிறோம். நல்ல காரியத்திலையும் அவசரப்படுறோம், தப்பான காரியத்துக்கு நிறைய அவசரப்படுறோம். அவசரப்பட பட என்னன்னா பின்னால் நாம் அவதிப்படுகிறோம். அவசரம் அதிகம் பட்டால் பின்னால் அவதிப்படக்கூடிய நேர நிலை வருகிறது. அன்பிற்கினியவர்களே, அவசரப்பட்டால் அவதிப்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய நிலைகளும் சிந்தனைகளும் அந்த அளவுக்கு காலத்தோடு ஒன்றி விட்டது. காலமே எப்படி சொல்லுவாங்கன்னா கம்ப்யூட்டர் காலம்னு சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் எப்பொழுதும் ஸ்பீடாக ஒர்க் பண்ணுவான். ஏன்னா அது மாதிரி மனிதனும் ஸ்பீடாக இருக்கணும், அவனுக்கு நேரமே கிடைக்கிறது இல்லை. அதுக்கு தான் ஒவ்வொரு காரியத்தை ரொம்ப வேகமாக ஸ்பீடாக அவசரம் அவசரமாக செய்வது. அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு எந்த அளவுக்கு அவசர உலகத்தில் மனிதர்களும் அவசரர்கள் அவசர மனிதர்களாக மாறி போய்விட்டார்கள் என்றால் எல்லாமே ஷார்ட்கட்டு. ஒய் ஓ you என்ன அர்த்தம்? யூ நீ என்று அர்த்தம். அது கூட ஷார்ட்டா you, Y O யூவை கூட யூ ஆக்கிட்டாங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ட்டான ஆச்சரியமான விஷயம் கேட்டா நம்ம என்ன செய்வோம்?
ஓ my God அப்படிமோ, ரொம்ப ஆச்சரியமா இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்த அந்த ஆச்சரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்துக்கு ஓ my God, அந்த ஓ my காடை கூட இன்னைக்கு ஓஎம்ஜி ஆயிடுச்சு. ஓஎம்ஜி ஷார்ட்கட் எல்லாம். அன்பிற்கினியவர்களே, அது மாதிரி அது மாதிரி உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு மீன்ஸுங்க நிறைய வந்துருச்சு. இப்போ அந்த மீன்ஸை எவன் கண்டுபிடிச்சானா தெரியல, படாத பாடுபடுது. அன்பிற்கினியவர்களே, ஏதாவது ஒரு நல்ல காரியம் சொன்னா கூட ஸ்மைலோட முடிஞ்சிருச்சு. ஒரு துவா செய்வோமே, நல்ல நிறைய நல்ல காரியம் செஞ்சிருக்காங்களே அவருக்காண்டி நிறைய துவா செய்வோம் அப்படிலாம் இல்லை, ஒன்லி ஸ்மைல் முடிஞ்சு ஷார்ட்டா. அது ஏதாவது துக்க செய்தி யாராவது மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா கூட இன்னால் இல்லாஹி கூட எழுதுறதுக்கு டைம் இல்லை நம்முடைய மக்களுக்கு. அதனால ஒன்லி அந்த அழுகுற மாதிரி ஒரு பொம்மையை போட்டு முடிஞ்சிருச்சு. என்ன உலகம் எங்க போயிட்டு இருக்குன்னு தெரியல. அதை எழுதக்கூட துவா செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு பொறுமை இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு உலகம் போய் கொண்டிருக்கிறது. இப்படி ரொம்ப அவசர உலகத்துல மனிதர்களும் அவசரப்படக்கூடியவர்களாகவே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா என்னன்னா, சில மக்கள் இந்த ஓட்டத்தின் இடையிலேயே அவசரமாக சில வார்த்தைகளையும் விட்டுடுறாங்க. என்னன்னா, என்ன அடிக்க ஆளு கிடையாது, நான் ஐம்பத்தாறு இன்ச்சு உள்ளவன், என்ன நெஞ்சு மார்பளவு ஐம்பத்தாறு இன்ச்சு, என்னை அடிக்க ஆளு கிடையாது, எனக்கு முன்னாடி எவனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு காசு கொடுத்து யாரு வேணாலும் வாங்கிடலாம், நான் ஒரு இடத்த நான் ஜெயிச்சிருவேன் என்பதாக புல்டோசர் அரசியல் நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்னைக்கு நெஞ்ச நிமிர்த்தி கொண்டு என்னால் எதுவும் செய்ய முடியும், எனக்கு முன்னாடி எவனும் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீங்க வேட்பாளர்களை வேண்டுமென்றால் விலை கொடுத்து வாங்கலாம், ஆனா வாக்காளர்களை விலை கொடுத்து வாங்க முடியாது. அன்பிற்கு நல்லா பாதுகாப்பான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி சரியான முடிவை அல்லாஹ் தஆலா இந்த மக்கள் மூலமாக கொடுப்பான் என்ற நம்பிக்கையிலும் அல்லாஹ் உதவி செய்வானாக. ஏன்னா நெஞ்ச நிமிர்த்தி அவசரமான வார்த்தையை உளறியவர்கள் எல்லாம் இன்னைக்கு காணாம போனதுதான் வரலாறு. ஃபிரௌனு நானூறு வருஷமா வாழ்ந்தவன், ஏன்னா அவனுக்கு ஒரு சிறு தலைவலி கூட வந்ததில்லை என்று வரலாறு சொல்கிறது. அந்த அளவுக்கு அல்லாஹ் அருள் செய்தான். அந்த அல்லாஹ் அருளுக்கு நன்றி கெட்டவனாக இருந்த அவன் அவசரப்பட்டு ஒரு வார்த்தையை சொன்னான், என்னை விட பெரிய ரப்பு வேற யாரு இருக்கிறான், ஆனா ரப்புக்கும் அல்ல, நான் தான் பெரிய இறைவன். சைத்தான் இப்லீஸ் கூட சொன்னது இல்லையா. ஃபிரௌனு பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருக்கிறான். ஷைத்தான் கதவு மூடி இருக்கிற அந்த க பாத்ரூம் கதவை வந்து தட்டுறான். உள்ள இருந்த ஃபிரௌனு கேட்டானா, யாருடான்னு கேட்டானா. இப்லீஸ் சொன்னானா, வெளியே இருக்கிறது நான் தாண்டு உனக்கு தெரியல, நீ போய் பெரிய இறைவன் இருக்க. எப்படி பாருங்க, வெளியே இருக்க இப்லீஸுங்கிறது நான் கூட உனக்கு தெரியல, பாத்ரூம்குள்ள இருக்கிற உனக்கு, ஆனா நீ வந்து பெரிய இறைவன் சொல்லி மாறுதட்டுகிறீங்க என்பதாக இப்லீஸ் அட்வைஸ் பண்ணான் ஃபிரௌனுக்கு. அப்பேற்பட்ட ஃபிரௌனை அழித்து ஒழிச்ச பிறகு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, இன்ன ஃபீ தாலிக லஇப்ரத்தன் லிமன் யக்ஷா, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு ஃபிரௌன் விஷயத்தில் நிறைய படிப்பினை உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே நான் தான் எல்லாம், என்னால தான் எல்லாம் முடியும் அப்படி அவசரமான வார்த்தைகளை உளறியவர்களுக்கு சரியான பாடத்தை மிக விரைவில் அல்லாஹ் நிரூபித்து காட்பான். அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் நாடினால் இந்த வரலாறுக்கு பின்னாலே எழுதுற எழுதுகிறார்கள் ஆலிம்கள், அல்லாஹ் நாடினால் எப்பேற்பட்ட மா வீரனை கூட, மா பெரிய அரசனை கூட, பெரிய பீடத்தில் இருக்கக்கூடியவனை கூட அல்லாஹ் குப்பத்தொட்டில தூக்கி வீசி எறிவக்கூடியவனுக்கு அளவுக்கு அல்லாஹ் சக்தி படைத்தவன் என்பதாக இந்த ஆயத்துக்கு கீழே விளக்கம் எழுதுகிறார்கள் ஆலிம் பெருந்தகைகள். இன்ஷா அல்லாஹ் குப்பத்தொட்டில அல்லாஹ் சீக்கிரமா தூக்கி போடுவான் நம்புறோம். அல்லாஹ் உதவி செய்வானாக. அன்பிற்கினியவர்களே, பிரெஞ்சு நாட்டினுடைய மன்னன் பதினாலாம் லூயி அவன் வந்து எழுபத்தி ரெண்டு வருஷம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தான். அதனால அவன் சொன்ன வார்த்தை அவசரப்பட்டு என்ன சொன்னான்னா, நானே அரசன், நானே அரசு, நான் தான் அரசன், நான் தான் அரசு, என்ன அடிக்க யாரும் இல்லை என்பதாக சொல்லி மாறுதட்டி எழுபத்தி ரெண்டு வருஷம் தொடர்ந்து அரசவையில் இருந்ததால் உளறி தள்ளினான். கடைசியில் அவன் மௌத்தா போற நேரத்துல சொன்னான், நான் அரசன், நான் இப்ப மௌத்தா போறேன், ஆனா என் அரசு நீடிச்சு நிலைச்சு இருக்குன்னு சொன்னான். அவன் மௌத்தா போய் ரெண்டு தலைமுறை கூட என்ன செய்யல, நீடிச்சு இருக்கல, காணா போயிடுச்சு என்பதாக அவனை பற்றி உண்டான வரலாறு சொல்கிறது இருக்கிறார்களே. எனவே அவசரப்படக்கூடிய இந்த உலகத்துல கூட அவசரமான சில வார்த்தைகளை நம்மால் எதுவும் செய்ய முடியும் என்பதாக நினைக்கிறார்கள். அல்லாஹ் வல்லவனுக்கெல்லாம் வல்லவன் வையகத்தில் உள்ளான் என்பதை அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாதவர்களாக மாறி போய் மறந்து போய் விடுகிறார்கள். ஆனால் மூமின்களான முஸ்லிம்களான நாம் அப்படி இருக்கக்கூடாது அன்பிற்கினியவர்களே. ஆனால் மனிதனுடைய இயல்பு அவசரப்படுவது தான். ஏன் நபிமார்களே சில சமயத்தில் அவசர அவசரப்பட்டிருக்கிறாங்க. ஆரம்ப மனிதர் யாருங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கும் பொழுதே அவர்கள் அவசரப்பட்டார்கள். அதனால் தான் அவர்களுடைய மக்களாகிய நாமும் அவசரப்படுகிறோம். அன்பிற்கினியவர்களே, ஆதம் நபியுடைய படைப்பை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், வ யதுல் இன்சானு வ காதல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசரப்படக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்கிறான். இதற்கு விளக்கம் எழுதக்கூடிய ஆலிம்கள் சொல்வார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சான். படைச்சிட்டு தலையில ரூஹு ஊதுறான். ரூஹு முதல்ல தலையில தான் ஊதப்பட்டுச்சு ஆதம் நபிக்கு. அப்படி வரும்பொழுது மூக்கு தண்டுக்கு வருது, ஹச்சுன்னு தும்புறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் அதை கேட்ட முதல் வார்த்தை பதில் சொல்கிறான், எர்ஹமுக்க ரப்புக்கு யா ஆதம், ஆதமே உன் ரப்பு உனக்கு ரஹ்மத் செய்வானாக என்று அல்லாஹ் ஆதம் வைத்து துவா செய்கிறான். அன்பிற்கினியவர்களே, அதுக்கு தான் நாம கூட துவா செய்யணும். நம்ம ஒருத்தவங்க தும்மி அல்ஹம்துலில்லாஹ்னு கே சொன்னா அதை கேட்கிறவங்க என்ன சொல்லணுங்க? எர்ஹமுக்கல்லா என்று அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக என்று நம்ம துவா செய்யணும். இன்ஷா அல்லாஹ். இது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமையாக இருக்கிறது. ஹைர். இப்ப ஆதம் நபி தும்மிட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாங்க, பதில் கிடைச்சிருச்சு. அப்புறம் கண்ணுக்கு ரூஹு வருகிறது, கண்ணை திறந்து பார்க்கறாங்க. அப்படியே அவங்களுடைய உடல்ல எலும்பு நரம்பு எல்லாம் அந்த ரூஹு போவது அப்படியே பார்க்கறாங்க கண்ணால. அப்படியே காலுக்கு போறதுக்கு முன்னாடியே எந்திரிக்கணும்னு இப்ப பார்க்கறாங்க.
இன்னும் ஒரு ரூஹு கூட முழுசா கால் வரையும் போய் சேரல, அதுக்குள்ள அவசரப்பட்டு எழுந்திருச்சு நிக்க முயற்சி பண்றாங்க, கீழே பொத்துன்னு விழுந்துட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, ஆதமே அவசரப்பட்டுட்டியே, நீ அவசரப்பட்டதுனால, நீங்க அவசரப்பட்டதுனால உங்க சஞ்சலங்களும் அவசரப்படும் என்பதாக சொன்னான். அதனுடைய வார்த்தை இன்னைக்கு நம்ம அவசரப்படக்கூடிய மக்களாக இருக்கிறோம். எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அல்லாஹ் வஹி அறிவிக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹி ஓதி தராங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதுவாங்க, அதை கேட்பாங்க, அதுக்கு பிறகு தான் ஓதுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா ஒரு முறை அவசரப்பட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதும் போதே கூட சேர்ந்து ஓதுவாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா சில பிள்ளைங்க அல்லது சில மக்கள் அதிர்த்து ஓதக்கூடிய சூறா கொஞ்சம் தெரிஞ்ச சூறாவா இருந்தா பின்னாடியே ஓதுறது. சில சமயத்துல எந்த அளவுக்கு போகுதுன்னா அஜரத்துக்கே குழப்பம் வந்துடுது. ஏன்னா சவுண்டு ஓவரா வந்துடுது. சில இடத்துல பிள்ளைங்க பின்னாடி ஓதுறதை பார்த்து பெரியவங்களும் ஓத ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு ஓதவே கூடாது. இருக்கிறாங்களே, ஷாஃப் மதுபடியும் கூடாது, ஹனஃபி மதுபடியும் ஓதக்கூடாது. காது கொடுத்து கேட்க தான் செய்யணும். அன்பிற்கினியவர்களே, நம்ம செய்யக்கூடாது. ஆனா தெரியாம செய்யறோம். அந்த அந்த இனிமேல் அந்த தப்பை செய்யாமல் இருப்பதற்கு முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசரப்பட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி முடிக்கிறதுக்குள்ளாகவே இவங்க கூட சேர்ந்து ஓதுறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி, அவசரப்பட்டு நீங்க நாவை அசைக்காதீங்க. இன்ன அலைனா ஜமஅஹு வ குர்ஆனா, நிச்சயமாக நாங்கள் உங்க குர்ஆனை உங்களுக்கு நாங்கள் ஒன்று சேர்த்து கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் சொல்லி தருகிறான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, நம்ம கூட துஆ செய்யும் பொழுது அவசரப்பட்டுருவோம். எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி ஒன்னொன்னா ஆசைகளை கேட்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், துஆ கூட கபூலாகுவதற்கு நிறைய நிபந்தனைகள் உண்டு. அதில் முக்கியமான ஒரு நிபந்தனை அவசரப்படக்கூடாது. நம்ம கேட்கிற துவா உடனே நடக்கணும்னு சொல்லி அவசரப்படக்கூடாது. ஆனா பிடிவாதம் பிடிக்கலாம். யா ரப்பே, நீ உன்னை விட்டா எனக்கு யாரு, நீ தான் எனக்கு கொடுக்கணும் என்று பிடிவாதம் பிடிக்கலாம். ஆனா இப்பவே நடக்கணும்னு அவசரப்படக்கூடாது. அவசரப்படாத வரை நீங்கள் கேட்கிற துவாவை அல்லாஹ் கபூல் செய்வான் என்பார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா நம்ம கேட்கிற துவா நமக்கே சில சமயத்தில் பாதகமாயிடும். அதுக்கு அல்லாஹ்வுக்கு தெரியும், இதை கொடுத்தா இந்த மனுஷனுக்கு சரியா இருக்குமா அல்லது இது தீங்கா இருக்குமா என்று ரப்புக்கு தான் தெரியும் என்பதால் நாம் கேட்கிற துவாவை அல்லாஹ் கபூல் செய்வான். எப்ப கொடுக்கணுமோ அப்ப கொடுத்து உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொன்னா, மனிதர்கள் அவசரப்படுறதுனால நிறைய மறதி உண்டாகுது. கையில சாவியை வச்சுக்கிட்டு வீடு ஃபுல்லா தேடி இருப்போம். நிறைய நேரத்தில் நம்ம நிறைய பேருக்கு அனுபவம் கிடைச்சிருக்கும். வீட்டு சாவியை கையில வச்சுக்கிட்டு அல்லது பாக்கெட்ல போட்டு வீடு ஃபுல்லா ரவுண்டு டென்ஷன், கிளம்புற அவசரத்துல சாவியை கை பாக்கெட்ல போட்டு கையில வச்சுக்குவோம். பஸ்ஸுக்கோ ட்ரெயினுக்கோ டிக்கெட் புக்கிங் பண்ணிடுவோம். உள்ள வச்சுட்டு ஸ்டேஷனை போய் தேடுவோம். உள்ள வீட்டை வச்சுட்டு ஸ்டேஷனை போய் டிக்கெட் காணாம டிக்கெட் காணாம டிக்கெட் காணாம வீட்டுல வச்சுக்கிட்டு போனா எப்படி கிடைக்கும்? அன்பிற்கினியவர்களே, சில டாக்டர்கள் கூட அவசர அவசரமா ஆப்ரேஷன் பண்ணுங்கிற பேர்ல என்னன்னா வயிற்றுக்குள்ள பிளேடை வச்சுட்டு அந்த கத்திரிக்கோலை சிசரை வச்சுட்டு அவசரம் ஆப்ரேஷன் பண்ணாதான் நிறைய நடக்குதா இல்லையா? நல்லா பாதுகாக்கணும். இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, ஒரு இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல மூணு பேர் குடியிருந்தாங்க. நூத்தி ஐம்பது மாடி இது மாடி கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல குடியிருந்தவங்களுக்கு லிஃப்ட் ஒர்க் ஆகல. கீழே சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட பிறகு என்ன செஞ்சாங்க, அவங்கள முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம ஒவ்வொருத்தவங்களும் கதை சொல்லுவோம், நூத்தி ஐம்பது மாடி நடந்தே மேலே ஏறி போகணும், லிஃப்ட் ஒர்க் ஆகலை, கரண்ட் வேற இல்லை, அதனால நம்ம நடந்து போக வேண்டியது இருக்கிறதுனால நம்ம என்ன செய்வோம், ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவோம். கதை சொல்லி ஒருத்தவங்க முடிச்சோன்னு அடுத்தவங்க சொ கதை சொல்லணும். இந்த இப்படியே கதை சொல்லி கதை சொல்லி இன்ட்ரெஸ்டா அப்படி மேலே நடந்து போயிடலாம், நடக்கிற அலுப்பு தெரியாது, கால் வலி தெரியாது என்பதாக சொல்ல ஒவ்வொரு மாடி ஏற ஏற ஒவ்வொருத்தனா கதை சொல்லிட்டே இருக்கிறான். கதை முடிய முடிய ஒவ்வொரு மாடியே போகுது. நூத்தி நாற்பத்தி ஒன்பது மாடி ஏறியாச்சு மேல. நூத்தி ஐம்பதாவது மாடிக்கு போகும் பொழுது கதையை ஆரம்பிச்சவன் சொன்னானா, நான் இப்போ ஒரு கதை சொல்ல போறேன், அந்த கதையை கேட்டு எனக்கு டென்ஷன் ஆகக்கூடாது. என்னப்பா சொல்ல போறேன்? ரூம் சாவியை கீழே வச்சுட்டு வந்துட்டேன், ரூம் சாவியை கீழே வச்சுட்டு வந்துட்டேன், அதனால போய் கீழே மரத்துல எடுத்துட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்டானா. அப்ப அவசரப்பட்டு அவசரப்பட்டு சாவியை மறந்துட்டு போகக்கூடிய உலகத்துல இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு கூட எந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கிறதுன்னா, தொழுகும் போது கூட நிதானம் இல்லை. தொழுகும் போது கூட சக் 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 அந்த கம்ப்யூட்டர் மாதிரி போயிட்டு இருக்குது. ஆனால் தொழுகை ரொம்ப நிதானம் வேணும். முக்கியமாக ருக்குவுல சுஜூத நிதானம் வேணும். சரதாலேசன் சொல்வார்கள், திருடனிலேயே மோசமான திருடன் யாருன்னா தொழுகையில் திருடுபவன் என்பதாக சொன்னாங்க. தொழுகை எப்படி நாயகமே திருடுறதுன்னு கேட்டாங்க சஹாபாக்கள். காக்கா கொத்துற மாதிரி கொத்துறது. கோழிய கோழி வந்து தீனியை திங்கும் போது பார்த்தீங்கன்னா நிதானமா சாப்பிடாது, கொத்திக்கிட்டே இருக்கும், சக்கு பாரு கொத்திக்கிட்டே இருக்கும், அது மாதிரி இருக்கும். ஏன் சுஜூது இப்படி கம்ப்யூட்டர் மாதிரி ரோபோ மாதிரி சில மக்கள் போறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அப்படி செஞ்சா திருடன்லேயே மோசமான திருடனா ஆயிருங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். இவர்களே, இன்னைக்கு அவசரப்பட்டதுனால ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி நம்ம ஃபெயிலா போயிரும். எத்தனை மாணவர்கள் மாணவ மாணவிகள் தூக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் அவசரம். ஒரு பக்கம் என்னது காதல்ல மாட்டிக்கொண்டு தெரிஞ்சு போயிடுமோன்னு பயந்தே என்ன செஞ்சுறாங்க, அவசரப்பட்டு தூக்கு மாட்டிக்கிறது, சூசைட் பண்ணிக்கிறதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. முஸ்லீம் மாணவ மாணவிகளுக்கும் அந்த நோய் தொற்றுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு பசங்களை சொல்ல தேவையே இல்லை. முன்னாடி எதுவும் போகக்கூடாது, என் எதுக்கு பின்னாடி நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பைக்கை ரேஸில் பார்த்தா எனக்கு செம்ம ஸ்பீடாக போகிறது, பைக்கை காரை எல்லாத்தையும் ஓவர் போய் நூற்றுல போனால் நூற்றி எட்டு ஃபாலோ பண்ணுங்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. அன்பிற்கினியவர்களே, எனவே ஸ்பீடு தான் இன்னைக்கு அதிகமான விபத்துகளுக்கு ஆக்சிடென்ட்களுக்கு காரணமாக இருக்கிறது. எனவே நிதானத்தை நமக்கு இஸ்லாம் உணர்த்துகிறது. அவசரப்பட்டால் அவதிப்பட வேண்டும், அதற்கு பதிலாக நிதானமாக இருப்போமையானால் கண்டிப்பாக அல்லாஹ் ரசூலுடைய அன்பும் அருளும் கிடைக்கும். நிதானமாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துள்ள புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.